நான் ஒப்புமை கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு மிக எளிமையான சில கருத்துக்களை சொல்லப் போகிறேன். என்னென்ன அறிவியல் சார்ந்த கருத்துக்கள்லாம் அங்கங்கே விரவி கிடக்கின்றன தொல்காப்பியத்தில் என்று. தொல்காப்பியம் அறிஞர்கள் அனைவரும் அறிந்ததே. உலகின் தொன்மையான இலக்கண நூல், வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுத்த நூல் புலவர் காளியப்பன் அவர்களே. வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுத்த நூல். மூன்றாவதாக அறிவியல் சார் கருத்துக்களை உள்ளடக்கிய நூல். வேந்தன் மேய தீம்புலன் உலகமும் வருணன் மேய பெருமணல் உலகமும் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என்று அதை வகுத்திருக்கின்றார். அது சிறப்பான ஒரு பாகுபாடு. இந்த பாகுபாட்டில் ஒரு மிகச் சிறப்பான ஒரு கருத்து என்னவென்றால், அங்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை சொல்கிறார், மக்களுடைய பண்பாட்டை சொல்லுகிறார், அதோடு மக்களுடைய உறவு முறை உணர்வுகளை இந்த திணை பெயரோடு இணைத்திருக்கிறார் என்பது ஒரு வியப்புக்குரியது. என்னால் அது புரிந்து கொள்ள முடியவில்லை. சில புலவர்களிடத்தெல்லாம் நான் கருத்து கேட்டேன். புலவர்கள் சொன்னார்கள், அதில் ஒரு கருத்து இருக்கின்றது. அப்ப இளம்பூரணனார் உரையை பார்க்கும்போது இளம்பூரணனார் என்ற அறிஞர் அவர்தான் உரை எழுதியிருக்கிறார் தொல்காப்பியத்துக்கு. அவர் சொல்றார், இது இடுகுறி பெயரும் அல்ல, காரணப்பெயரும் அல்ல, காரணம் பற்றி இடுகுறி பெயர். ஏன் இந்த பெயர் வைத்தார்? இப்போ இந்த குறிஞ்சி என்றால் புணர்தல் இன்பம், புணர்தல் உறவு, இன்பம் உணர்வு. முல்லை இருத்தல் புரிதல், இருத்தல் என்றால் உறவு, புரிதல் என்றால் அங்கே இருக்கக்கூடிய உணர்வு. நெய்தல் இரங்கல் என்றால் அது ஏக்கம், மருதம் ஊடல் என்றால் அது பூசல். ஆக மனித உணர்வுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கின்றது. அப்ப இத்தனை இருக்கிற என்வைரான்மெண்டலிஸ்ட் சூழலியல் ஆய்வாளர் என்ன சொல்கிறார்கள்? அந்த சூழல் சார்ந்துதான் மனிதன் இயக்கம் இருக்கும் என்பதை அது ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். தொல்காப்பியரும் அதை சார்ந்துதான் சொல்லியிருக்கிறார். சூழல் மனிதனுடைய உறவு நிலையை குறிக்கின்றது. அந்த உறவு நிலை உணர்வு நிலையையும் அது தாக்கம் ஏற்படுகிறது என்பதை அவர் சொல்லியிருப்பது ஒரு ஆய்வுக்குரிய ஒரு கருத்தாகும். அடுத்தபடியாக இந்த தாவரவியல், உயிரியல், அதில் சொன்னது மிக அற்புதமான ஆறறிவுடைய அந்த உயிரினங்களை எல்லாம் பகுத்து சொல்லியிருக்கிறார். ஓரறிவு அதுவே, முற்றறிவு அதுவே, தொட்டு பார்க்கக்கூடிய நிலையில் இருக்குது. இரண்டறிவு அதுவே அதனோடு நாவே, மூன்றறிவு அதுவே அதனோடு மூக்கே, நான்கறிவு அதுவே அதனோடு கண்ணே, ஐந்தறிவு அதுவே அதனோடு செவியே, ஆறறிவு அதுவே அதனோடு மனமே. மனம் இருக்கக்கூடிய ஆறறிவு படைத்த மனிதர்கள் தான் சிந்திக்கும் ஆற்றல் படைத்தவர்கள். அப்போ டார்வின் தியரி என்று இப்போ 19ஆம் நூற்றாண்டிலே வருகின்றது. என்ன, மனிதன் பைய பைய மெல்ல மெல்ல படிப்படியாக பல உயிர் இனங்களுடைய நிலைகளை கடந்து முதிர்ச்சியுடைய ஆறறிவுடைய மனிதனாக தோன்றியிருக்கிறான் என்பது டார்வின் எவல்யூஷன் தியரி என்று சொல்வார்கள். அந்த எவல்யூஷன் தியரியை 2500 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இவர் மிக தெளிவாக ஓரறிவுனா என்ன, அது பாருங்க, ஓரறிவு யாது என்று அதையும் விளக்கி சொல்லியிருக்கிறார். ஓரறிவு புல் மரம், ஈரறிவு நத்தை சங்கு, மூன்றறிவு அட்டை எறும்பு, நான்கறிவு உயிர்கள் நண்டு தும்பி, ஐந்தறிவு உயிர்கள் பறவை விலங்கு, ஆறறிவு உயிர்கள் மனிதன். மனம் பகுத்தறிவு இருக்கக்கூடிய மனிதன் ஆறறிவுடையவன். இது டார்வின் என்ற அறிஞர் 19ஆம் நூற்றாண்டு சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு இணையான கருத்தாக இருக்கிறது. இது ஆய்வுக்குரியது. அது அந்த உயிரியல் ஆய்வாளர்கள் தான் இந்த ஆய்வை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உணர்வுகள், மனித உணர்வுகள். இது மெய்ப்பாட்டியல்னு ஒரு இயல் இருக்கு. அது எனக்கு மிக வியப்பாக இருக்கின்றது. இந்த மெய்ப்பாட்டியல்ல மனிதனுக்கு உணர்வுகளை பற்றி சொல்றாங்க. நமக்கெல்லாம் 8 உணர்வுகள் இருக்கிறதாக தொல்காப்பியர் சொல்கிறார். மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உணர்வுகள் 8. என்ன 8 அவை? நகையே, அழுகை, இழிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. 8 உணர்வு. இந்த 8 உணர்வுக்கு ஆங்கில வழிப்படுத்தியிருக்கிறேன். அது எல்லாத்துக்கும் புரியும். எல்லாரும் அன்றாடம் நாம் அனுபவிக்கக்கூடிய, நாம் காணக்கூடிய இந்த மனித உணர்வுகள். இந்த மனித உணர்வுகள் 8 என்பதை மேற்கத்திய அறிஞர்கள் 20ஆம் நூற்றாண்டில் தான் சொல்றாங்க. ராபர்ட் பிளட்சிக் என்ற உளவியல் அறிஞர் அவர் தனியாக 8 உணர்வை சொல்லுகிறார். அவருக்கு தொல்காப்பியருக்கு தொடர்பு இல்லை. அவர் படிச்சது தொல்காப்பியர். அவர் வாழ்ந்தது, தொல்காப்பியர் வாழ்ந்தது 2000 ஆண்டுகளுக்கு முன்னால். ராபர்ட் பிளட்சிக் 20ஆம் நூற்றாண்டு. அப்ப அந்த 8 உணர்வுகள் 7 உணர்வுகள் பொருந்துகின்றன. மிக வியப்பாக இருக்குது. ஒரு உணர்வு மட்டும் கொஞ்சம் மாறுபடுகின்றது. 7 உணர்வுகள் தொல்காப்பியர் என்ன சொன்னாரோ அதைத்தான் ராபர்ட் பிளட்சிக் சொல்லியிருக்கிறார். அப்போ அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி நாம் புரிந்து கொள்ளலாம். இப்போ ராபர்ட் பிளட்சிக் சொல்லும்போது அந்த 8 உணர்வுகளை மேலும் 3 உணர்வுகளாக வேறுபடுத்துகிறார். வேரியேஷன்ஸ். அந்த உணர்வுடைய தன்மையை பொறுத்து, அதனுடைய தீவிரத்தன்மையை பொறுத்து அது வேறுபடுகின்றது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அச்சம் என்ற ஒரு உணர்வை எடுத்துக்கொள்ளுங்கள். அச்சம் பேரச்சமாக இருக்கலாம், அது அதிகம், அல்லது ஒரு தயக்கமாக இருக்கலாம். இந்த 3 வேரியேஷன்ஸ், மாறுபாடு, அச்சத்தில் இருக்கக்கூடிய மாறுபட்ட உணர்வுகள். அதே 3 மூணா ஒன்றுக்கு சொல்லி 24 உணர்வுகளை ராபர்ட் பிளட்சிக் சொல்கிறார். அது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஃபியர், ஃபியருடைய கூறிய தன்மை என்ன? டெரர். அது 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 அடுத்தது. அதை விட கம்மியா இருக்கக்கூடிய அச்சம் தயக்கம், அது ஹெசிடேஷன், அப்ரஹென்ஷன் ஆங்கிலத்தில். ஸோ ஃபியர், டெரர், அப்ரஹென்ஷன். தமிழில் சொன்னா அச்சம், பேரச்சம், தயக்கம். இந்த 3 வேரியேஷன்ஸ் மாறுபாடுகளை அவர் சொல்லி அந்த 8 உணர்வுகளுக்கு 24 மாறுபாடுகளை ராபர்ட் பிளட்சிக் சொல்கிறார். ஆனால் தொல்காப்பியர் அந்த உணர்வுகளை மேலும் மேலும் விரித்து சொல்கிறார். 8 உணர்வுகளுக்கு 4 4 காரணிகளை சொல்கிறார். எம்மூணு 24, 24 காரணிகள் இருக்கின்றன இந்த உணர்வுகளுக்கு. அது ஒவ்வொன்று சூத்திரமாக வந்து கொண்டே இருக்கு. அந்த காரணிகளோடு சேர்ந்து இன்னும் 32 உணர்வுகளை சொல்கிறார். வேரியேஷன்ஸ், சின்ன சின்ன உணர்வுகள் தான் 32 உணர்வுகள் சொல்லுகிறார். மேலும் அகத்திணையில 24 உணர்வு சொல்லுகிறார். காதலன் காதலிக்கு இருக்கக்கூடிய உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துகிறார், இது மெய்ப்பாட்டியம் சொல்றார். இப்ப மெய்ப்பாடு என்றால் உள்ள தொடர்புகளை வெளியில் காட்டுதல், அது வெளியில் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துதல் அப்படிங்கிற பொருளை நாம் கொள்ளலாம். அதை நாம் இப்ப சொல்லக்கூடிய சொல் என்னவென்றால் பாடி லாங்குவேஜ். மெய்ப்பாடு என்றால் உடல் மொழி என்று மொழிபெயர்க்கிறார்கள். ஆனால் மெய்ப்பாடு என்பதை மொழிபெயர்ப்பாக நாம் கொள்ளலாம். மெய்ப்பாடு என்றால் மெய்ப்பாட்டுக்கு மிக அருமையான விளக்கம் இங்கே சொல்லியிருக்கிறார். மெய்ப்பாடு என்பது உடல் தோன்றக்கூடிய உணர்வுகளை வெளியிலே பிறருக்கு தெரியுமாறு கொள்ளுதலே, தெரிந்து கொள்ளுதலே மெய்ப்பாடு என்று சொல்லுகிறார்கள். ஆகவே அந்த வகையிலே பார்த்தால் இந்த மெய்ப்பாட்டிலே 96 உணர்வுகளை சொல்லியிருக்கிறார் தொல்காப்பியர். இது யாரும் சொல்லாது. மனித உணர்வுகள் 96 உணர்வுகள் வேறு வேறு வகையான வழியிலே வெளிப்படுகின்றன அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். இந்த இரண்டுக்கும் பொருத்தம் இங்கே சொல்லியிருக்கிறேன். அந்த வரைபடத்திலே உங்களுக்கு தெளிவாக தெரியும். மீண்டும் மேலே சென்றால் ஆய்வுகள். இப்போ ரிசர்ச் ஸ்காலர்ஸ் அவர்கள்லாம் ரிசர்ச் மெத்தடாலஜி என்ற ஒரு புத்தகத்தை படிப்பார்கள். நான் கூட ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறேன். ரிசர்ச் மெத்தடாலஜி என்பது மேற்கத்திய ஆய்வறிஞர்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் நம்ம தொகுத்து சொல்ல எப்படி ஆய்வு இருக்க வேண்டும், ரிசர்ச் ஆய்வு கட்டுரை எழுதும் போது என்னென்ன பிழைகள் நேரக்கூடாது அப்படிங்கிறத நாம் நிறைய எழுதுவோம். ரிப்பட்டிஷன்ஸ், ஆத்தென்டிசிட்டி இருக்கணும், அதிகாரபூர்வ ஆவணம் இருக்க வேண்டும், ஆவணப்படுத்தி இருக்க வேண்டும், அதற்கு சான்றுகள் இருக்க வேண்டும், தெளிவு இருக்க வேண்டும். இந்த மாதிரி பல செய்திகள்லாம் சொல்லி போவோம். அதில் 10 குறைகள் சொல்றார். ரிசர்ச் ரிப்போர்ட் ரைட்டிங் நாம் இப்போ எடுத்துக்கலாம். அவர் சொல்றது நூலாசிரியர். இன்னைக்கு அது ரிசர்ச் ஆய்வாளர்களுக்கு பொருந்தும். ஆய்வாளர்களுக்கு பொருந்தக்கூடியது பாருங்க. கூறியது கூறல். யாராவது ஆய்வாளர் இருக்கீங்க? இங்க ரிசர்ச் ஸ்காலர்ஸ்
இருக்காங்க. தமிழ்துறை PSGR கிருஷ்ணம்மாள் தமிழ்துறை ஆய்வாளர்கள்.
ஆய்வாளர்கள் இருக்கீங்க. ரிசர்ச் மெத்தடாலஜி நீங்க படிச்சிருப்பீங்க. ரிப்பட்டிஷன் சொன்னதை சொல்லக்கூடாது, திரும்பி திரும்பி சொன்னதை சொல்லக்கூடாது. அவாய்ட் ரிப்பட்டிஷன் சொல்லுவோம். கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட், ஒரு பக்கம் ஒன்றை சொல்லிட்டு மறுபக்கம் வேற ஒரு கருத்து சொன்னோம்னா நமக்கே முரண்படுகிறது. குன்றக்கூறல், டெபிஷியன்சி, குறைபட கூறுதல். போதுமான சான்று இல்லாமல் நாம் ஒன்று சொல்லக்கூடாது ஆய்வு கட்டுரையில். பாருங்க எவ்வளவு இன்னைக்கு நாம் 20ஆம் நூற்றாண்டுல ஆய்வு பற்றி பேசுறோம். இந்த கருத்துக்கள்லாம் சொல்லப்பட்டது 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு. மிகைப்படக்கூறல், எக்ஸாஜரேஷன், ஓவர் ஸ்டேட்மெண்ட், பொருளில கூறல், ஃபேக்சுவல் எரர், மீனிங்லெஸ் ஸ்டேட்மெண்ட். எதையாவது எழுதக்கூடாது ரிசர்ச்சில். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு அங்கே கருத்தாழம் இருக்க வேண்டும், செறிவு இருக்க வேண்டும், intensity of facts and information. அது இருந்தால் தான் ரிசர்ச்னு அர்த்தம். விரித்து எழுதுவதல்ல. பொருளில கூறல், ஃபேக்சுவல் எரர், மீனிங்லெஸ். மயங்க கூறல், வேக் ஸ்டேட்மெண்ட். தெளிவாக இருக்கணும். தெளிவில்லாமல் வேகா இருந்தால் அது ஆய்வு கட்டுரை ஆகாது. கேட்போருக்கு இன்னா கூறல், அன்ஃபேர் ஸ்டேட்மெண்ட், அவர்ஷன். அது யாரையாவது சாடி சொல்லுதல், குற்றம் சுமத்துதல், அதெல்லாம் ஆய்வு கட்டுரையில் வரக்கூடாது. தன்னால் பழித்த வழியால் இழுக்கு கூறல், அக்யூசியசிவ் ஸ்டேட்மெண்ட், ஹார்ஷ் வேர்ட்ஸ். தன்னுடைய சொந்த கருத்துக்களை எல்லாம் அதில் கொண்டு வந்து திணிக்கக்கூடாது. சார்பின்மை இருக்க வேண்டும், ரிசர்ச்சில் நியூட்ராலிட்டி இருக்க வேண்டும், அப்ஜெக்டிவிட்டின்னு சொல்கிறோம் ஆங்கிலத்தில். அந்த பார்வை சம பார்வை இருக்க வேண்டும், நடுநிலை நோக்கு இருக்க வேண்டும். ஆய்வாளருக்கு சார்பு தன்மை இருக்கக்கூடாது ஆய்வாளர். அது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னால் ஒரு பொருள் கருதி ஒரு ராங் கன்க்ளூஷன், நாமளே ஒரு கற்பனை பண்ணிட்டு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அங்க ஆய்வு உண்மைகள் என்ன சொல்லுதோ அதைத்தான் நாம சொல்ல வேண்டும் ஒழிய நாமளா ஒரு கற்பனை பண்ணி கொண்டு சொல்லக்கூடாது. தன்னால் ஒரு பொருள் கருதி கூறக்கூடாது. ராங் கன்க்ளூஷன், கெஸ் ஒர்க் இருக்கக்கூடாது. மனங்கோளின்மை, அன்கன்வின்சிங் ஸ்டேட்மெண்ட். மனங்கோள்னா நாம ஒரு உறுதிப்பாடு அங்கே இருக்க வேண்டும். அந்த உறுதிப்பாட்டோடு தான் நாம சொல்ல வேண்டும் என்கிற கருத்துக்களை எல்லாம் 10 சிதைவுகள்னு சொல்றார். ஒரே பாடல்ல அது வரும். இந்த 10 சிதைவுகள், 10 defects in research report writing அப்படின்னு நாம சொன்னோம்னு சொன்னாக்க இந்த 10மே இன்றைக்கு ஆய்வு கட்டுரைகள் எழுதக்கூடியவர்களுக்கு நேரடியாக அப்படியே பொருந்தும். எந்த ஆய்வாளராவது இந்த 10 கருத்துக்களை எடுத்திருக்கிறார்களா? இல்ல ரிசர்ச் ரிப்போர்ட் ரைட்டிங் என்று சொல்லி கட்டுரை எழுதக்கூடியவர்கள் யாராவது இதை மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. அப்ப நாம நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அளித்த அறிவுப்படையை நாம சரியாக பயன்படுத்துவதில்லை. நம்முடைய வலிமை நமக்கு தெரியவில்லை. நாம் அறிவு சார்ந்த சமுதாயமாக இருந்தது இப்பொழுது நாம் அதை பொருட்படுத்துவதில்லை. அந்த இப்ப இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் இருக்கிறது இல்லையா, இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் இல்லைங்களா? இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் அப்படிங்கிறது இதுதான். நம்முடைய பழைய முன்னோர்கள் சொன்ன கருத்தியல்கள் மற்றும் அறிவுசார் கருத்துக்களை எல்லாம் நாம உள்வாங்கிக் கொண்டு தற்காலத்தோடு இணைத்து செயல்படுவதற்கு தான் இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் கருத்தரங்கள் உருவாக்கியுள்ளார்கள்.
வீடியோ வந்து வெளியில் எடுக்கணுமா? ஃபுல்லாக
அதனால் அனைவரும் பயன்பெற வேண்டும், பின்னோக்கி பார்க்க வேண்டும்.
ஃபுல்லாக வெளியில் ஃபுல்லாக ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக அங்கே ஃபுல்லாக இப்படி ரொட்டேட்டாக எடுக்க
அதில் கொஞ்சம் கடினம் இருக்கலாம். அந்த சொற்கள் அதனுடைய சூத்திரங்கள்லாம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதை எளிமைப்படுத்தி புரிந்து கொண்டு படித்தால் அதனுடைய பொருள் சிறப்பாக விளக்கும்.
அந்த இது வீடியோ ஆன் வராது.
சின்ன சின்ன உத்திகள்லாம் எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும், கவனமாக கையாள வேண்டும் அப்படிங்கிறதுல கட்டுரை எழுதுபவர்களுக்கு மிக பயன்படக்கூடிய 32 உத்திகள் அது போடுறீங்க.
ஆச்சா?
அதை பயன்படுத்தி தான் அந்த அகவல் ஓசை வரும்.
பண்ணணும், நீ பாஸ் பண்ணனா பாஸ் பண்ணால் அது ஆகிடும் கொஞ்ச நேரத்தில்.
இந்த மாதிரி ஓசையை முடிவு செய்யக்கூடிய அந்த சூத்திரங்களை அதுக்கு பேர் தான் யாப்பியல், யாப்பிலக்கணம்.
சரியா? பாஸ் பண்ணி அழுத்தணுமா? சும்மா கையை வச்சு அழுத்தணும்.
ஆகவே இந்த மாதிரியான எத்தனையோ அறிவியல் கருத்துக்கள்லாம் அதில் இருக்கிறத நாம பார்க்க முடிகின்றது.
வீடியோ.
மாணவர்களாகிய நீங்கள் யார் இந்த துறையிலே அறிவியல் சார்ந்து ஆய்வுக்கு போகிறவர்களோ ஆய்வுக்கு செல்லும் போது இந்த மாதிரியான கருத்துக்களை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு அதிலே கொஞ்சம் ஆழ்ந்து சென்று பார்த்தால் தமிழுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பணியாக இருக்கும் என்று கூறி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி, இளையவர்கள் எல்லாம் பின்னோக்கி பார்த்து நம்முடைய பழம்பெருமைகளையும் போற்ற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.